கொண்டு வந்த திட்டம். அதை நினைப்பாங்கன்றதுனால அந்த தாலிக்கு தங்கமே தராத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு திமுக அரசாங்கம். அதே போல அம்மா கேண்டீன், அம்மா உணவகங்கள் ஒன்றொன்னா முடக்கப்பட்டு வருகின்றன. உங்க சின்ன பிள்ளைகளுக்கு லேப்டாப், பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகளுக்கு லேப்டாப் தந்தது அம்மா. அந்த லேப்டாப் திட்டத்தையும் முடக்கி விட்டது திமுக அரசு. அடுத்த தலைமுறைக்காக இந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை டேமுக்கும் தூர்வாரப்பட்டது, நீர்பிடிப்பு நிலைகள் எல்லாமே வந்து செப்பனிடப்பட்டது. ஒரு கம்மாயில இருக்கக்கூடிய நிழல், அந்த வண்டல் மண்ணை விவசாயிகளே எடுத்து செல்லலாம் என்ற திட்டத்தை தீட்டியவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். எல்லாத்துக்கும் மேல யோசிச்சு பாருங்க, இந்த கடந்த 5 ஆண்டுகள்ல மட்டுமே 28,000 அரசு பள்ளி மாணவர்கள் டாக்டர்கள் ஆகிறதுக்கு முழு உதவியோட ஒரு மருத்துவராக படிக்கக்கூடிய வாய்ப்பு 7.5 விழுக்காடு செய்து கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
ஒரே கையெழுத்துல 2000 மினி கிளினிக்கு மூடியாச்சு. ஒரே கையெழுத்துல தாலி தங்கத்தை நிப்பாட்டியாச்சு. ஒரே கையெழுத்துல திருமண உதவித்தொகை திட்டத்தை நிப்பாட்டியாச்சு. அடுத்து ஒரே கையெழுத்துல ஒவ்வொரு கையெழுத்தையும் வச்சு குறைகளை போட சொன்னாங்க. அந்த குறைகளை எதையாவது பெட்டி எங்க இருக்கு? இப்ப பெட்டியை நாங்க தேடுறோம், எங்க இருக்குன்னு தெரியல. விவசாய மக்களுக்காக, வியாபார மக்களுக்காக, தொழிலாளி மக்களுக்காக, ஆட்டோ ஓட்டுநருக்காக, ரிக்ஷா ஓட்டுநருக்காக, உழைப்பாளிக்காக, தொழிலாளிக்காக எந்த திட்டத்தையும் இந்த ஆட்சியில் செய்யப்படவில்லை. அண்ணா திமுக விடுத்து வேறு சிந்தனையே இவர்களுக்கு கிடையாது. மக்களை பற்றிய சிந்தனை கிடையாது. இன்னைக்கு 8 கோடி மக்கள், தமிழ்நாட்டில் உள்ள வாக்காளர்கள் தேர்தல் வரட்டும், திமுகவுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் விமானம் ஓடவில்லை, ட்ரெயின் ஓடவில்லை, பஸ் ஓடவில்லை, உலகமெங்கும் எல்லா இடங்களிலும் ஊரடங்கு. அந்த நேரத்திலே 8 மாதத்திற்கு கிட்டத்தட்ட அரிசி வாங்கக்கூடிய ரேஷன் கார்டு உள்ள அத்தனை பேருக்கும் ரேஷன் கார்டு மூலமாக விலையில்லா அரிசியை கொடுத்து அவர்கள் உயிரை காத்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவர்கள். 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்தார். பொங்கல் பரிசாக 2500 ரூபாய், 500 ரூபாய் தாள், அஞ்சு தாளை கொடுத்தார். 2500 ரூபாய் முழு கரும்பு கொடுத்தார், பச்சை அரிசி கொடுத்தார். சீனி சக்கரை சித்தப்பா, ஏட்டில் எழுதி நக்கப்பா. இந்த ஆட்சி வந்தது நிலைமை அதான். இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எம்ஜிஆரை போல் ஆகுமா? பிரதமர் நரேந்திர மோடி பேசிட்டு போறாரு. அவர் என்ன பேசுறாரு? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல, அம்மாவை போல ஒரு அற்புதமான ஆட்சி வேண்டும் சொல்லிட்டு போறாரு. ஆக தமிழ்நாட்டிலே நல்லாட்சி நடத்தியவர்கள் எங்கள் தலைவர்கள் என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். நல்லாட்சியுடைய நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் விதைத்த விதை இன்றைக்கு முளைத்து ஆலமரமாக இருக்கிறது.
தியாகி சங்கரலிங்க நாடார் அவர்களுக்கு விருதுநகரில் நினைவு மண்டபம் எழுப்பினோம். சிலையுடன் கூடிய நினைவு மண்டபத்தை எழுப்பி அவருக்கு மரியாதை செய்த கட்சி அண்ணா திமுக. யாராவது எம்பியை பார்த்திருக்கீங்களா? எம்எல்ஏக்கள் யாராவது பொது வேலைக்கு வராங்களா? எங்கேயாவது ஏதாவது நலத்திட்டம் நடத்துற கொடுக்குறாங்களா? நான் அமைச்சரா 10 வருஷம் இருந்தேன். எங்க பார்த்தாலும் நலத்திட்டங்கள் தான். எங்க பார்த்தாலும் வாரத்துல 2 நாளுக்கு வந்து 3 நாள் இருப்போம். எல்லா ஊர்லயும் நலத்திட்டங்கள். இங்க ஆரம்பிச்சு அப்படியே வருஷம் சுத்தி நரிக்குடி காரியா வீட்டுல சுத்தி அடிச்சு முடிப்போம். அப்படி நிகழ்ச்சி நடத்துவோம். அவ்வளவு திட்டங்கள், முதியோர் பென்ஷன், விதவை பென்ஷன், மாற்றுத்திறனாளி பென்ஷன், அவ்வளவு கொடுத்தோம். இப்போ ஒண்ணுமே கிடையாது, எதுவும் செய்யறதே கிடையாது திமுக ஆட்சியில. ஆக இந்த ஆட்சி தேவையா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும். போதைப் பொருளை பற்றி பேசினார்கள். அப்படி இப்ப மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரோட்ல நீங்க மாரியம்மா மாரியாத்தா இங்க இருக்கு.